நாம சொன்னால் பிச்சைக்காரனாக தான் இருப்பாங்கோ அப்படின்னு நம்ம நினச்ச மாதிரி இருக்கணும். அது நம்ம முட்டாள்தனம். நீ நினச்ச மாதிரி தான் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நீ நினச்சிக்கிறதுக்கு ஏறுமாறாக கூட இருக்கலாம். சொல்லப்போனால் வெளியே போய் அலைஞ்சு சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டானோ அவன் ராமராமான்னு சொல்லி அவன் பார்த்தா பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறான். ஆமாங்க, அவங்க பார்த்தா பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறாங்க. நான் எத்தனை பேர் எவ்வளோ பேர் பிரமாணமாக காட்ட முடியும்? ஒரு சின்ன உதாரணம் உங்களுக்கு பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி ஈஸியாக சொல்கிறேன். ராமநாமா வங்கி, ஸ்ரீ ஸ்ரீ ப ராமநாமா மாம்பழம் பெரியவா ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர், அந்த ஏகாம்பர சுவாமிகள் அவர் வந்து என்னென்னா ஏகாம்பர சுவாமிகள் அவர் வந்து ஆரம்பத்தில் ஒரு இன்ஜினியர் தான், பில்டிங் கான்ட்ராக்டர் இன்ஜினியர் தான் படிச்சிருக்கார் அவர். இது பண்ண அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார், ஃபுல்லாக விட்டுட்டு ராமநாமத்துக்காக பிரச்சாரம் பண்ணார். அவருக்கு என்ன குறைச்சல்னா பணம் அதிகமாக கிடச்சிது அவருக்கு, நல்லா வசதிகள் கிடச்சிது, எல்லாமே கிடச்சிது. புஸ்தகம் போட ஆரம்பித்தார், ராமநாம பிரச்சாரம். அவர் வந்து ஃபுல்லாக ராமநாம சேவையில் ராமநாம இதில் ஏற்பட்டார். வீடு வீடு போய் ராமநாமா கொடுப்பார் நோட்டுங்களை. இந்த பகவத் பிரச்சாரம் இந்த ராமநாமத்துக்காக சேவை செய்ய ஆரம்பிச்சு ராமநாமம் சொல்லிட்டு அவர் என்ன குறைஞ்சிட்டார்? எத்தனை யாத்திரைகளுக்கு எவ்வளோ பேர் ஃப்ரீயாக அழைச்சின்னு போயிருப்பார் யாத்திரைகளுக்கு. யாத்திரைகள்லாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா செலவாகுமா, லட்சக்கணக்கில் செலவாகும். அவருக்கு அந்த பணம்லாம் எங்கேருந்து கிடச்சிது? ராமநாமா கொடுத்தது. இத்தனைக்கு அவர் வந்து என்னென்னா இன்ஜினியர் படிச்சிருக்கார், பில்டிங் ஆடிட்டு. சரி, அதை விட இவருக்கு எது கொடுத்தது? ராமநாமம் தான் அவர் வாழ்க்கையை உயர்த்துச்சு. அதுதான் அவர் வசதியாக வாழ வச்சுது, எல்லாமே கொடுத்தது. அப்போ நாமத்தை பிடிச்சவங்க கெட்டு போனாங்கன்னு எங்கேயுமே சரித்திரம் கிடையாது. இப்போ நான் பளிச்சுன்னு ஈஸியாக புரியுற மாதிரி ஒரு ஒருத்தரை சொல்லிட்டேன். இது மாதிரி எத்தனையோ பேரை நான் சொல்ல முடியும். அப்புறம் பிரமாணமாக இருக்காங்க. வெறும் நாமத்தை பிடிச்சி கெட்டு போனவங்க யாருமே கிடையாது, நல்லா தான் இருக்காங்க. சரி, அதனால் இது யாரெல்லாம் நாமத்தை பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அது உதவி செய்யும். இல்லை எனக்கு நாமெல்லாம் அதெல்லாம் நம்புகிற மாதிரி இல்லை, எனக்கு கை தெரிஞ்சு மாதமான சம்பளம் அதுதான் சூப்பர் அப்படின்னா அப்படி நம்புறவங்களுக்கு ஓகே, அப்படியே போ அப்படியே பண்ணலாம், அவ்வளோதான். ஆனால் அந்த நிலையிலையும் நாமத்தை விட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ கூட நாம சொல்லலாமே. கை தானுங்க வேலை செய்யுது, கால் தாங்க நடக்குது, வாய் சும்மா தானே இருக்குது. சும்மா இருக்கிற வாயில் ராமராமான்னு சொல்கிறதுக்கு என்னங்க வந்தது? தாராளமாக சொல்லாமே, நான் ராமராமான்னு அப்படி செய்யலாமே. அதனால் எங்கேயும் அலைய வேணாம், எதையும் இழுத்து போட்டுக்க வேணாம், நிறைய விஷயத்துக்கு ஆசைப்பட வேணாம், சிரமங்கள் பட வேணாம். அழகாக உக்காந்து ஆ அது எப்படி சிரமம் போடலன்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்காது, அப்படிலாம் கிடையாது.